வணக்கம், வாழ்க வளமுடன். நம்முடைய ஜாதகத்துல இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட கடன் ஆயிடுவாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட அந்த கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அப்ப இந்த ஆறு எட்டு பன்னெண்டு யோகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், அதை எப்படி பிரதிபலிக்க செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பதிவா பார்க்க போறோம். பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டுல பாப கிரகங்கள் இருந்தால் அவங்க எப்படியா இருந்தாலும் வட்டிக்கு கடன் வாங்கிடுவாங்க, வட்டி கட்டணும், அவங்க சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலேயே அதிக அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாவே இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், பன்னெண்டாம் பாவகத்தை திருப்பு முனை பாவகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் விதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், பன்னெண்டாம் பாவகமும் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை தரணும் என்றால் நாம ஆஹ் இப்போ நடக்கக்கூடிய முறையில எப்படி ஒரு வழிப அதாவது ஒரு பரிகாரம் செய்யலாம், அந்த பாதிப்புகளை மாற்றி அதை பலன் தர்றதுக்கு இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற பாவகங்கள் நமக்கு வேலை செய்யறதுக்கு எப்படி ஒரு பரிகாரம் நாம செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்ப பொதுவான பரிகாரமா நான் சொல்றேன். அவங்க அவங்க ஜாதக பிரகாரம் பார்க்க வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்கு. பட் இருந்தாலும் இது ஒரு பொதுவான பரிகாரமா பயன்படுத்தலாம் எல்லாரும். என்ன அப்படின்னா, பெயர் பலகை வைப்பது, திசை காட்டி, அதாவது ஊர்காட்டி திசை காட்டின்னு சொல்லக்கூடிய பெயர் பலகை வைப்பது, சந்திப்புகளில் பெயர் பலகை வைப்பது. அதாவது பெயர் பலகை இல்லாம இருக்குது அப்படின்னா அந்த சந்திப்புக்கு ஒரு பெயர் பலகை வைப்பது, இல்லையா ரெண்டு மூணு வீதிகள் ஒண்ணு சேர்ற இடத்துல அந்தந்த வீதிகளுடைய பெயர் வச்சு ஒரு பெயர் பலகை வைப்பது, ஒரு வீதியை ஒரு வீதி காண் காண்பித்து கொடுத்தல், அதாவது ஒரு இடத்தை இன்னொரு இடம் காண்பித்து கொடுத்தல், அந்த மாதிரி ஒரு இடத்தை இன்னொரு இடம் காண்பித்து கொடுத்தல் போல் நாம் செய்தால் நம் ஜாதகத்திலும் ஒரு இடம் இன்னொரு இடத்தை காண்பித்து கொடுத்து செயல்படுத்தும். அதே போல வண்டி வாகனங்கள் வந்து தடுமாறாமல் ஆஹ் திரிந்து போக, அதாவது தடுமாறாமல் அவர்கள் கடந்து செல்ல அந்த சந்திப்பு பாதைகளில் குவியாடி குழியாடின்னு சொல்லக்கூடிய கிளாஸ் வைக்கிறது, அதாவது மிரர் கண்ணாடி வைப்பது. அப்போ ஒரு கண்ணா ஒரு பாகம் வருபவர் இன்னொரு பாகம் இன்னொரு பாகத்திலிருந்து வருபவரை காணலாம். ஒரு பாகம் வருபவரை இன்னொரு பாகத்திலிருந்து வருபவர் கண்டு மாறி போகுதல், அவர்கள் அவர்களை கடந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் விலகி போவது, விபத்தை தடுக்கும் கண்ணாடி, அந்த கண்ணாடி வைப்பது, இதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பான பொது பரிகாரம். சாலையோரங்களில் சந்திப்பு பகுதிகளில், அதாவது இந்த சந்திப்பு பகுதி தான் அந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற இடம். நம்மளை ஒரு புது வகையான சந்திப்புகளை ஏற்படுத்தி நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம். அதே போல ஒரு புது வகையான சந்திப்புகளை ஏற்படுத்தி நமக்கு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அது பாதிப்பில்லாமல் யோகமாக செயல்பட நாம் செய்ய வேண்டியது இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் வரும் வண்டிகளையும் வாகன ஓட்டிகள் வாகனங்களை கண்டு வழிமாறி போவது போல் ஊர் பெயர் தெரியாமல் இருப்பவர்களுக்கு அந்த ஊர் பெயர் வழிகாட்டியை வைத்து அந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் அவர் சரியான பாதையில் செல்வது போல் நம்மளுடைய எட்டாம் பாவகமும் ஆறாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவங்களும் ஓரொரு அமைப்புகளிலும் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக அடுத்தவருக்கு வழிகாட்டும் பொழுது அந்த வழி நமக்கு வழிகாட்டியாக செயல்படும். இது ஒரு புதுமையான ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். ஆனா நான் பயன்படுத்தினதும் வெற்றியாகும் இல்லை. அந்த உணர்வுகள் அந்த இடத்தை பார்த்து ஆயிரம் நாவுகள் சொல்லும் அந்த சக்தி அவர்களை மேம்படுத்தும், உயர்வுக்குண்டான பாதைகளுக்கு வழி நடத்தும். ஆஹ் அதாவது அதை அந்த வழிகாட்டி வைக்கும் பொழுது உங்க நட்சத்திரத்தை அதுக்கு கீழே எழுதி வச்சிடுறது. உங்க நட்சத்திரத்தை எழுதி வைத்தல். அந்த நட்சத்திரத்தை எழுதி வச்சுட்டா அவங்க பார்ப்பாங்க, அந்த நட்சத்திர பேரையும் படிப்பாங்க, என்னடா அது இந்த நட்சத்திரம். அப்போ அதை வைத்தவருக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்போ அந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் நல்லபடியா வேலை செய்யும். அவங்களுடைய செயல்களில் உள்ள தடை மாறும், வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தை இயக்கக்கூடிய நல்ல ஒரு பலனான பரிகாரம். அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுதல் நம் வழியை காட்டும், நம் விதியை மாற்றும், நமக்குண்டான பாக்கியங்களை வழி நடத்தி தரும். பாதை காண்பதின் மூலமாக, பாதை காண்பித்துக் கொடுக்கும் மூலமாக நம் பாவங்கள் தீரக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும், புண்ணியங்கள் வழி நடத்தக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.